குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. திருஷி ஸ்கந்தமூர்த்தி ஸ்ருதௌ ஸ்கந்தகீர்த்தி முகே மே பவித்ரம் சதா தச்சரித்ரம் கரே தஸ்ய கிருத்யம் வபுஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்து லீனாக மம அசேஷ பாவாக. இந்த கலியுகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தர்மத்தை அனைவருடைய மனதிலேயும் தர்மத்தின் மீது ஈடுபாடும் தர்மத்தை பற்றிய தெளிவையும் உருவாக்குவதற்காக கைலாசத்திலே இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் ஆதிசங்கரர் உருவத்திலே காலடி எனும் ஊரிலே அவதரித்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள்ளாக இந்த பாரத தேசம் முழுவதும் சஞ்சாரம் செய்து பஞ்சபூத ஸ்தலங்கள், ஏழு மோட்சபுரிகள், பன்னிரண்டு ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்கள், ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள், இப்படி பல இடங்களுக்கும் சென்று பூஜா விதிமுறைகளை மேம்படுத்தி ஒரு ஆன்மீகத்திலே சரியான வழியை மக்களுக்கு எடுத்து கூறி ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாய நமஹ என்பதாக அறுவகை சமய வழிபாட்டு முறையினை பிரசித்திப்படுத்தி காணாபத்தியம் பிள்ளையாரை வழிபடுவது, சௌரம் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் என்பது விசேஷமானது. ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் என்பதாக சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனுடைய அருளை பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைத்து கொள்வது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது, அந்த சௌரம் என்கிற சூரிய வழிபாட்டினை மேற்கொள்வது, சைவம் சிவபெருமானுடைய பூஜா முறைகளை அனுசரிப்பது, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அந்த சிவபெருமானுடைய பூஜையின் மூலமாக, தியானத்தின் மூலமாக ஞானமிச்சேன் மகேஸ்வராத், மெய்ஞானத்தை பெறுவது, ஆரோக்கியம் தொடங்கி மெய்ஞானம் வரையிலான பலன்களை பெறுவது. சக்தி வழிபாடு, அந்த சக்தி இன்றி நாம் எந்த பணியும் செய்ய முடியாது. அந்த அனைத்து நல்ல பணிகளை செய்வதற்குமான சிந்தனா சக்தி, உடலினுடைய சக்தி, புத்தி சக்தி, இப்படி அனைத்து விதமான சக்திகளையும் நல்ல சிந்தனைகளையும் சத்புத்தியையும் அளித்து காப்பது அம்பாள். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற முப்பத்தி இரண்டு அறங்களை அறம் வளர்த்த நாயகியாக நல்ல பண்புகளை மக்களுடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய கருணாமூர்த்தியான அம்பாளுடைய வழிபாடு சாக்தம் என்று பெயர். வைஷ்ணவம், அனைத்து இடத்திலேயும் இருக்கிறார் இறைவன். வியாபகம் என்று பொருள் விஷ்ணு என்கிற சப்தத்திற்கு. வெவ்வேறு யுகங்களிலே வெவ்வேறு அவதாரங்களை எடுத்து பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று மக்களை காப்பாற்றி பரிபாலன மூர்த்தியாக இருந்து பல்வேறு செல்வங்களையும் நமக்கு அளித்து அந்த மகாவிஷ்ணுவனுடைய அனுகிரகத்தை நாம் பெற்று வருகிறோம். அந்த திருமாலுடைய வழிபாட்டு முறை வைஷ்ணவம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி காணாபத்தியம், சௌரம், சைவம், சாக்தம், வைஷ்ணவம், அதைத் தொடர்ந்து கௌமாரம், குமார கடவுள், அந்த சுப்பிரமணியருடைய வழிபாட்டு முறை. அந்த சுப்பிரமணியருடைய வழிபாட்டு முறையை நம்முடைய ஆதிசங்கர பெருமான் சுப்பிரமணிய புஜங்கம் என்கிற ஸ்தோத்திரத்தின் மூலமாக அருளி செய்து திருச்செந்தூருக்கு சென்று யதாப்தே ஸ்தரங்காக லயம் யாந்தி துங்காக ததைவாபத சந்நிதௌ சேவதாம் மே இதீவோர்மி பங்கீஹி நிருணாம் தர்சயந்தம் சதா பாவயே ஹிருத் சரோஜே குஹந்தம் குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசா லசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹந்தம். அப்படியாக எப்படி கடற்கரையிலே கடலிலிருந்து வரக்கூடிய அலைகள் வந்த சுவடு தெரியாமல் திரும்பி செல் சென்று விடுகின்றனவோ அதுபோன்று இறைவனுடைய சன்னிதானத்திலே பக்தியுடனும் ஆச்சாரத்துடனும் வினயத்துடனும் விசுவாசத்துடனும் வழிபடக்கூடிய பக்தர்களுடைய கஷ்டங்கள் துயர்கள் வந்த சுவடு தெரியாமல் சீக்கிரமாக அந்த துன்பங்கள் நீங்கி விடுகின்றன என்பதாக ஆதிசங்கர பெருமான் அந்த காலத்திலேயே அந்த திருச்செந்தூருக்கு சென்று அந்த சுப்பிரமணிய பெருமானை குமாரசுவாமியை வழிபட்டு அனைவருக்கும் ஆரோக்கியம், அனைவருக்கும் நல்ல செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் உட்பட இல்லறத்தாருக்கு அந்த வம்சவிருத்தி கராய நமஹா என்பதாக அந்த நல்ல சந்ததி முதற்கொண்டு நல்ல சக்தி தேவசேனாபதியாக அவர் விளங்குகிறார். தேவர்கள் என்பவர்கள் நல்ல சக்தியினுடைய நல்ல சிந்தனைகளுடைய அடையாளங்கள். அந்த நல்ல சிந்தனைகளுடைய சமூகம் என்ன இருக்கிறதோ அந்த சமூகத்திற்கு தலைமை ஏற்று தேவசேனைக்கு பதியாக இருந்து உலகத்திலே நல்லோர்களுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தியவர். அந்த சூரசம்ஹாரம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி துஷ்ட சக்திகள் அது எந்த விதத்திலேயும் நம்மை அண்டாமல் நாம் நல்ல முறையிலே அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அந்த மனித வாழ்க்கையை இன்பமாக, பயனுள்ளதாக, பொருளுள்ளதாக, இறைவனுடைய அருளை பூர்ணமாக பெற்ற வாழ்க்கையாக அமைத்து கொள்வதற்கு அந்த தேவசேனாபதியான சுப்பிரமணியருடைய அருள் நமக்கு மிகவும் தேவை. அந்த சுப்பிரமணியர்களுடைய க்ஷேத்திரங்கள் நிரம்ப அமையப்பெற்றது நம்முடைய தமிழ்நாடு.
வடநாட்டிலேயும் தண்டபாணி என்பதாக அந்த சுப்பிரமணியருடைய பூஜா முறைகள் இருந்தாலும் அந்த சுப்பிரமணியருடைய க்ஷேத்திரங்கள் அறுபடை வீடு திருச்செந்தூர், பழமுதிர் சோலை, அந்த திருப்பரங்குன்றம், சுவாமிமலை. அந்த சுவாமிமலை என்பது நம்முடைய மகா பெரியவர்களுடைய பூர்வாசிரமத்திலே குலதெய்வ கோவில் அது. அங்கு தினந்தோறும் வேத பாராயணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திருத்தணி, இதுபோன்று பழனி, இந்த அறுபடை வீடுகள், குமரகோஷ்டம், இன்னும் பல புராதனமான சுப்பிரமணிய க்ஷேத்திரங்கள் நிறைய கர்நாடகத்திலேயும் இருக்கின்றன. பெருமளவிலே நம்முடைய தமிழ்நாட்டிலே அமைந்திருக்கின்றன. பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன் நாமத்ரயன் நித்தியம் மகாரோக நிவாரணம் என்பதாக ஆரோக்கியத்திற்கும் நல்ல மெய்ஞானத்திற்கும் பிரசித்தி பெற்ற புள்ளிருக்கு வேளூர் என்ற அந்த வைத்தீஸ்வரன் கோவிலே முத்துக்குமார சுவாமி இடம்பெற்றிருக்கிறார். அதுபோன்று இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திலே திருப்பத்தூரிலே அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் அங்கு சங்கர மடத்திற்கு மிக அருகாமையிலே அமைந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். தற்பொழுது விமர்சையாக அந்த கும்பாபிஷேகத்தை அந்த ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து மேன்மேலும் அந்த சுப்பிரமணியருடைய முத்துக்குமார சுவாமியினுடைய அருளால் நம்முடைய நாட்டிலே பக்தி உணர்வு பெருகி குடும்பத்திலே இருக்கக்கூடிய இன்னல்கள் நீங்கி இன்பம் பெருகி நல்ல ஆத்ம குணங்கள் அமையப்பெற்று ஆன்மீக கல்வியானது நம்முடைய தேசத்திலே வழி வழியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் இறைவனுடைய அருளை பெறுமாறு செய்து வருகிறது. விநாயகர் அகவலாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசம், தேவாரங்கள், பிரபந்தங்கள், அருணகிரிநாதர் நமக்கு அளித்திருக்கக்கூடிய திருப்புகழ், இப்படி தெய்வீக ஸ்தோத்திரங்களை படித்து தீப பூஜையை செய்து வார வழிபாட்டுகளை மேற்கொண்டு மகாபாரத ராமாயண சொற்பொழிவுகளை கேட்டு ஒவ்வொரு கோவில்லேயும் தினசரி தூபதீப நைவேத்தியங்கள் நடைபெறுவதற்கு, நித்திய பூஜைகள் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்து உலகத்திலே சுபிட்சம் என்பது, உலகத்திலே ஆரோக்கியம் என்பது தேவதைகளுடைய அருளால் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே அந்த தேவதைகளுடைய தேவதா மூர்த்திகளுடைய சாநித்தியம் ஒவ்வொரு கோவிலேயும் சிறப்பாக அமைவது முக்கியமானது. அதற்கு மந்திரங்களின் மூலமாக, ஆகமங்களின் மூலமாக வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய பாரம்பரியமான வழிபாட்டு முறைகள் மூலமாக ஒவ்வொரு கோவிலேயும் ஒரு பொலிவு, ஆன்மீக பொலிவு மேம்பட்டு அதன் மூலம் சிறந்த நாகரீகமான வாழ்க்கையை, பக்தி, சேவை, அன்பு, அன்பே சிவம் என்கிற அன்பு, பொறுப்பு, பொறுமை, பெருமையுடன் கூடிய வாழ்க்கை அனைவருக்கும் அமைவதற்கு அந்த முத்துக்குமார சுவாமியினுடைய அருளால் சேவை மனப்பான்மையுடன் மக்கள் ஒவ்வொரு கோவிலையும் நம்முடைய தர்மத்தை சார்ந்த கோவில் என்கிற அபிமானத்துடன், அக்கறையுடன், ஆர்வத்துடன் உழவாரப் பணிகள், ஸ்வச்ச பாரத் போன்ற தூய்மையாக வைத்து கொள்வதற்கான முயற்சிகள் அனைவருடைய பங்களிப்புடன், பக்தர்களுடைய ஈடுபாட்டுடன் கோவில்கள் மேலும் நித்திய பூஜைகள், திருப்பணிகள், கும்பாபிஷேகங்கள், லட்ச லட்சார்ச்சனைகள், உற்சவங்கள், எங்கெங்கு கொடிமரம் வைக்க வேண்டுமோ அங்கு துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை, இப்படி யாகங்கள். இந்த கும்பாபிஷேக விழாவிற்காக சிறப்பான முறையிலே யாகசால பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஊர் பொதுமக்களும் அந்த சரவணன் போன்ற அன்பர்களும் இதை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த வேள்விகள் மூலமாக தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தா ஸ்ரேயః பரம் அவாப்ஸ்யதா என்பதாக நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கப்பெறுகின்றன. ஆகவே இந்த ஹோமங்களையும் நாம் விசேஷமாக செய்ய வேண்டும். கணபதி ஹோமம் தொடங்கி ஒவ்வொரு ஒவ்வொரு கோவில்களிலேயும் நிறைய ஹோமங்கள் நடைபெற்று நிறைய நந்தவனங்கள் கோவிலுக்காக ஆங்காங்கு அமைத்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி பஜனைகளை சொல்லிக் கொடுத்து, திருப்பாவை திருவம்பாவைகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, அப்படி இந்த ஆன்மீக சிந்தனையின் மூலமாக இறைவனுடைய பக்தியின் மூலமாக அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகில்லை என்று சொன்னார்கள். அந்த மனித வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருளையும் பொருளையும் பெற்று அந்த முத்துக்குமார சுவாமியினுடைய அனுகிரகம் திருப்பத்தூர் மக்களுக்கு பரிபூர்ணமாக நல்ல முறையிலே கிடைத்து அந்த யாத்திரையிலே மறுபடியும் அந்த பக்கம் வரும்பொழுது அந்த முத்துக்குமார சுவாமி தரிசனமும் செய்யப்படும். தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற்று மேலும் மேலும் தார்மீக பணிகள் அந்த திருப்பத்தூரிலே நடைபெற்று பக்தர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டுமாய் முத்துக்குமார சுவாமியை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.